Hi friends, good afternoon. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் சதீஷ் சுகன்யா. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன சமையல்னா, ஃப்ரைடே அதுவுமா பூசணிக்காய் சாம்பார், பூசணிக்காய் கூட்டு தாங்க வைக்க போகிறோம். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சதீஷோட ஆத்தா. ஏன் நம்ம பூசணிக்காய் சமைக்க போகிறோன்னா, ஆத்தா வெங்காயம் பூண்டு உரிக்கிறாங்க. இந்த பூசணிக்காய் ஆதிக்கிட்ட என்னெல்லாம் பாடுபடுது பாருங்க. அவன் போட்டு அதை மிதிக்கிறான், உதைக்கிறான், தூக்கி வீசுகிறான் பயங்கரமாக. அது ஒரு டூ ரெண்டரை கிலோ மூணு கிலோ சம்திங் இருக்கும். அதையே தூக்கிட்டான் ஆதி. ஓகேங்க. ஏன் பூசணிக்காய் நம்ம சமைக்க போகிறோம்னா, பூசணிக்காயில் தாங்க அதிக சத்து இருக்குது. எல்லா காய்கறிகள்லையும் உள்ள சத்தை விட அதிகமான சத்து பூசணிக்காயில் தான் இருக்குது. ஸோ இதில் எவ்வளோ சத்து இருக்குதுன்னு தெரிஞ்சிங்கன்னா சாப்பிடாத நீங்கள் கூட சாப்பிடுவீங்க. ஏன்னா பூசணிக்காய் உடல் சூட்டை குறைக்க வல்லதுங்க. உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டு மெடிசன் வேறு எதுவுமே கிடையாதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரவங்க வெல்டிங் ஒர்க்கு தான் பார்க்குறாங்களா. ஸோ அவங்களுக்கு ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால கண் எரிச்சல், அப்புறம் ஸ்டொமக் பெயின் இதெல்லாம் அதிகமாக வருது. ஸோ அதனால தான் நம்ம பூசணிக்காய் சாம்பார் கூட்டு வைக்க போகிறோம். வெண்பூசணியில் என்னெல்லாம் சத்து இருக்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெண்பூசணியில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தயாமின், நியாசின், பொட்டாசியம், கால்சியம், இரும்பு சத்து, அப்புறம் துத்தநாகம், இரும்பு சத்து அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ சத்து இருக்குது இந்த காயில். ஸோ இது தெரியாமல் இதை எல்லோரும் திருஷ்டி சுற்றி உடைக்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி பொம்மை மாதிரி செஞ்சு வச்சிடுறாங்க. அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம சமையலுக்கு அதிகமாக யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னெல்லாம் இருக்குதுன்னு
பார்த்திங்கன்னா உடல் கழிவை சுத்தப்படுத்துது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் செரிமான பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காக இந்த பூசணிக்காய் சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் கரையக்கூடிய நார் சத்து இருக்கிறதுனால ஸோ செரிமான பிரச்சனை, நெஞ்செரிச்சல் இதனால் அவதிப்படுறவங்கெல்லாம் அந்த வெண்பூசணியை சாப்பிட்லாம். பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதாவது குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, ஞாபக சக்தி, இது எல்லாத்துக்குமே இந்த வெண்பூசணி காலையிலேயே ஒரு கிளாஸ் ஜூஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸு. சாப்பாடு கூட தேவையில்லை இந்த ஜூஸ் குடிச்சிட்டோம்னா. அப்புறம் பார்த்திங்கன்னா உடல் எடையை குறைக்கிது. ஏன்னா நான் ரொம்ப குண்டாக இருக்கேன், டக்குன்னு ஒல்லியாகணும், என்ன என்னைய பார்க்க எனக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர் குண்டாக இருக்கவங்கெல்லாம். ஸோ அவங்கெல்லாம் இதை கண் கண்டினியூவாக ஒன் மந்த்து காலையிலே ஜூஸ், வெறும் வயிற்றுல ஜூஸ் குடிங்க. ஸோ கண்டிப்பாக ஒல்லியாகலைன்னா என்னைய வந்து கேளுங்க, அப்படி ஒரு ரிசல்ட்டு தரும் இந்த வெண்பூசணி பார்த்திங்கன்னா. அப்புறம் பார்த்திங்கன்னா கேன்சர் வர செல்களை எல்லாம் தடுக்க தடுக்கும். அப்புறம் உடல் சூட்டு, அதாவது ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லையா. அப்புறம் பார்த்திங்கன்னா நுரையீரல் பலப்படுத்துது, நோய் நம்ம நுரையீரலை பலப்படுத்துது. அப்புறம் கண்ணில் உள்ள பிரச்சனை எல்லாத்தையும், இந்த கண் எரிச்சல், கண் வலி, கண் சரியாக தெரியலை, இப்படி இந்த கண் பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே இந்த வெண்பூசணியை சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிஸ்டத்துலேயே உட்காந்துருக்கிறதுனால சில பேருக்கு கண்ணெல்லாம் ரொம்ப வலிக்கும், நைட்லாம் தூக்கமே வராது, கண் எரிச்சலே வந்துடும். இந்த வெல்டிங் ஒர்க்கு பார்க்குறவங்க, அதாவது எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கும் தான், அவங்கெல்லாம் இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. நம்ம இன்றைக்கி சாம்பாரும் ஆத்தா தான் அன்றைக்கி காய் வெட்டுறாங்க. ஆத்தா வெட்டினதுனால ரொம்ப பெரிய பெரிய காயாக வெட்டி அதை அப்படி தான் கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா நான் இதில் விறகடுப்பில் தான் சாதம் வடித்தேன். ஏன் இவ்வளோ பெரிய பானையில் வடிச்சிருக்கேன்னா, இன்றைக்கி ஆத்தா அப்புறம் சதீஷ் எல்லோரும் வீட்டில் தான் இருக்காங்க. நான் இதுலையே சாம்பாரும் கூட்டும் வச்சிடலான்னு நினச்சேன். ஆதியை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல, ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரின்னு தான் கேஸில் வந்து சாம்பார் இது மட்டும்தானே டக்குன்னு வச்சு விட்டுறலான்னு வந்துட்டேன் வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு எல்லாத்தையும். அப்புறம் இப்போ வந்து பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா வேக வச்சுருக்கேன். இது வெந்ததுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி எடுத்துகிட்டு, ஸோ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ கூட்டு வச்சிடலாம். காய் போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் அன்ஃபார்ச்சுனேட்லி பாசிப்பருப்பு இல்லாதனால நான் துவரம் பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக நெய் விட்டிருக்கேன், கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும் நெய். அப்புறம் தண்ணியை ஊற்றி ஒரு மூணு விசில் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். குக்கரில் வச்சா கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வெந்து வரும். ஸோ அதனால தான் வச்சு தாளித்து விட்டுடலாம். ஓகே, உங்கள்கிட்ட பேசிகிட்டே நான் தண்ணி ஊற்றாமலே மூடுறேன் பாருங்கள். தண்ணியை ஊற்றி மூடி வச்சிடலாம். அப்புறமா சாப்பிடும்போது ஆம்லேட் போட்டுக்கலாம், கொஞ்சம் பப்படம் பொரிச்சிக்கலாம். ஆல்ரெடி நான் எங்கள் வீட்டில் ஊறுகாய் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த வெஜிடபிள் சமைச்சா மட்டும்தான், அதாவது நான்வெஜ் இல்லாமல் வெஜ்ஜு சமைச்சா மட்டும்தான் இத்தனை சைடிஷ் தேவைப்படும். நான்வெஜ்ஜுனா மீன் குழம்புனா மீன் குழம்பு மட்டும்தான், கறி குழம்புனா கறி குழம்பு மட்டும்தான், நண்டு குழம்புனா நண்டு குழம்பு மட்டும்தான். இந்த வெஜ்ஜுக்கு மட்டும்தான் இத்தனை சைடிஷ் தேவைப்படும். அதனாலயே இதெல்லாம் நான் வைக்க கஷ்டப்பட்டுட்டு, உனக்கு மீன் குழம்பு தானே பிடிக்கும், மீன் குழம்பு வச்சாச்சு, முடிஞ்சிட்டு அவ்வளோதான். மூணு விசில் விட்டுக்கலாம். இது நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம மசிச்சு விட்டுட்டு அப்புறம் சாம்பார் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எங்கள் வீட்டில் நான் எப்படி சாம்பார் வைப்பேனோ அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். எதுனா குறை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்கள்கிட்ட கற்றுக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, கற்றுக்கிறேன் நான், சொல்லுங்கள். அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா பூசணி, எப்படிலாம் வெட்டி வச்சுருக்காங்க பாருங்கள் ஆத்தா. சாம்பாருக்கு ரொம்ப குட்டி குட்டியாக வெட்டியிருக்காங்க. ஸோ கூட்டுக்குமே இதே சைஸில் தான் வெட்டியிருந்தாங்க. அவங்கள நம்ம எதுவும் சொல்ல முடியாதுல்ல, ஸோ பரவாயில்ல இருக்கட்டும். ஆத்தாவின் கைவண்ணத்தில் நம்ம இன்றைக்கி சமைக்கிறோம்.
ஆத்தாவால் நடக்கலாம் முடியாது. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா மஞ்சத்தூள் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம காயை வேக விட்டுடலாம். ஆத்தா குனிஞ்சிட்டே தான் நடந்து போவாங்க. அவங்களுக்கு ஒரு எண்பத்தஞ்சு வயசாயிடுச்சு ஆத்தாவுக்கு. ஏன்னா நம்ம கொஞ்சமாக சாம்பார் தூள் போட்டு குழம்பு தூள் போட்டு நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே என்னை ஆதி வந்து எடுக்க விடாமல் ஆக்கிட்டான். என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நீங்களே பாருங்களேன். இவனெல்லாம் வச்சுக்கிட்டு நான் சமைச்சி என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. நான் கொஞ்சம் தான் குழம்பு தூள் கொட்டினேன், அவன் ரெண்டு கரண்டியை தூக்கி அதில் பாருங்கள் கொட்டி வச்சுருக்கான் பாருங்கள். இதை தூக்கி நான் சாம்பாரில் போட்டால் சாம்பார் என்ன கதி ஆகுறது சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா கூட்டு வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தாளித்து விட்டுறலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆதி வந்தா? ஆ ஆதி தான். சரி நீ விளையாடுறீ என் தங்கம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் வெட்டி போட்டு தான் தாளிக்கணும். பட் வெங்காயம் வெட்டுறதுக்கெலாம் நான் ஆதி விடலை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் கட் பண்ணி போட்டால் நம்ம பக்கத்தில் நிற்கலாம். முழுசாக போட்டோம்னா பக்கத்துலலாம் நிற்க முடியாது. கருவேப்பிலை போட்டு வச்சுருக்க காய் தூக்கி அதில் கொட்டிடலாம். அவ்வளோதான், கூட்டு ரெடி. தேங்காய் அரைச்சி ஊற்றலாம், சாம்பாருக்கும் ஊற்றலாம், காய்க்கும் ஊற்றலாம். நம்ம வீட்டில் இப்போ தேங்காய் இல்லை. என்னம்மா எதுவுமே இல்லாமல் நீ சமைக்க வந்துட்டியான்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறத வச்சு நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், கூட்டு ரெடி. வாங்க நம்ம வீட்டுக்கு பூசணிக்காய் சாப்பிட்டுட்டு போகலாம். இதுக்கு முன்னாடிலாம் எனக்கு பூசணிக்காவே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். நான் கன்சீவாக இருக்கும்போது எனக்கு தைராய்டு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இந்த உண்மையை நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். தைராய்டு ஒரு முப்பது பர்சன்டேஜ் நூறோ ஏதோ இருக்குன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இதை தான் நான் சாப்பிட்டேன். இதை சாப்பிட்டோன்னே மறு ம இது இன்னொரு தடவை டெஸ்ட் எடுக்க போனேன், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரியா ஒன்றும் இல்லைம்மா அப்படி எதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகே தானே? ஆமாம். அதை பார்த்திங்கன்னா அதே சட்டியை நம்ம அடுப்பில் வச்சு சாம்பாரை தாளித்து விட்டுடலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு போட்டு ஆதி ஆதி கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம் இது போட்டுக்கலாம்.
அப்புறமா கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். எனக்கு பெருங்காயம் தூள் எங்கே இருக்குன்னு தெரியல, அதனால் நம்ம கட்டி பெருங்காயத்தையும் போட்டு தாளித்து விட்டுடலாம். பாருங்களேன், இப்போ மூஞ்சி முகரக்கட்டெல்லாம் வெடிக்க போது எனக்கு பார்த்தீங்களா, வெடிச்சிட்டு பார்த்தீங்களா? தான் பக்கத்தில் போட்டுட்டு நிற்கக்கூடாது, நகர்ந்துடணும். நம்ம கட் பண்ணி போட்டால் நிற்கலாம், முழுசாக போடும்போது மூஞ்சி முகரக்கட்டெல்லாம் தெரிச்சிக்கிட்டு போயிடும். அப்படி யாரும் போட்டு நின்றுடாதீங்க. காஞ்ச மிளகாலாம், பச்சை மிளகாவும் அப்படி தான், காஞ்ச மிளகாவும் அப்படி தான். ஓகே, இப்போ நம்ம சாம்பார் இங்கே பக்கத்து அடுப்பில் தான் இருக்குது, அதை தூக்கி அதில் ஊற்றிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இப்போ சாப்பிட வந்துடுவாங்க சதீஷ். தூக்கி ஊற்றுறதுக்கு ஒரே கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு ஒரு கையிலே என்னால் வேலை பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் அந்த கரண்டியில் வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரே இடத்துல வச்சுக்கிட்டாச்சு. கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆதி ஓடிட்டான், வெளியில் ஓடிட்டான் ஆதி. ஆமாம், சாம்பார் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்க வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சிட்டோம்னா கெட்டியாயிடும் சாம்பார், அவ்வளோதான்.